ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரணும், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கோம். வாங்க இன்றைக்கி பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது புற்றுமண் வழிபாடு, பில்லி சூனிய ஏவல்களை விரட்டி அடிக்கக்கூடிய புற்றுமண் வழிபாடு, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய இடத்துல பார்த்துருக்கலாம், ஏரிக்கரை, அதே போல் வந்து ஆறு, இந்த மாதிரி நீரில் இருக்கிற இடத்துல நிறைய இடத்துல வந்து புத்துகள் இருக்கும். இந்த புத்தெல்லாம் என்னென்னாக்கா சில இடத்துல பாம்பு விளையாடும், சில இடத்துல விளையாடாது. அதிகபட்சமாக இப்போ தமிழ்நாட்டில் இந்துக்களோட கோயில்கள் எங்கே இருக்குதுன்னு பார்த்தாக்கா பெரும்பாலும் ஏரிக்கரை, ஆறு, குளம் இந்த மாதிரி இடங்களில் தான் இந்த இந்துக்களோட கோயில் இருக்கும். அந்த மாதிரி நீர்நிலை இருக்கிற இடத்துல இந்த கோயில்கள் இருக்கும்போது அங்கே வந்து நீர்நிலை இருக்கிற இடத்துல வந்து புற்றும் இருக்கும். அந்த புற்று வந்து கரையான் கட்டக்கூடிய புத்து. அந்த கரையான் கட்டக்கூடிய புத்துக்குள்ளே போய் இந்த பாம்புகள் கரையானை சாப்பிட்டுட்டு வெளியில் வந்துடும். அதுக்காக தான் புத்துக்குள்ளேயே போய் அது இருக்கிற ஒரு சில கரையான் புத்து சின்னதாக இருந்தால் பாம்பு உடனே இருக்கிற கரையானை சாப்பிட்டுட்டு வரும். நாள் கணக்கில் பெரிய புத்தாக இருந்தால் தங்கி சாப்பிடும். இல்லை சில இடத்துல வந்து நாள் கணக்கு அதுவாகவே எடுத்துக்கும். அப்படிங்கும்போது தான் அது எங்கேனாக்கா கோயில்களில் இருக்கக்கூடிய புத்துகளில் சாப்பிடும்போது தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வந்து அதை பாம்பை வந்து வழிபாடு பண்ணியிருக்காங்க. நாகதோஷம் அது மாதிரி குழந்தை பாக்கியம் இல்லாததுக்கு அந்த மாதிரி விஷயங்களுக்காக பயன்படுத்தியிருக்காங்க. அது மாதிரி அடுத்து என்னென்னாக்கா பாம்புகளோட இனப்பெருக்கத்தை தடை பண்ணுறதுக்கு தான் பாலும் முட்டையும் புத்தில் வச்சு வழிபாடுங்கிற பேரில் அறிவியல் விஞ்ஞானத்தை கடைப்பிடிச்சி வந்திருக்காங்க. ஏன்னா ஒரு பாம்போட இன்னொரு பாம்பு இனப்பெருக்கம் வரும்போது ஒரு திரவம் சுரக்கும். அந்த திரவத்தோட வாசம் வந்து இன்னொரு பாம்புக்கு போகக்கூடாது. ஆண் பாம்பு மேலே சுரக்கிறது பெண் பாம்புக்கும், பெண் பாம்பு மேலே சுரக்கிறது ஆண் பாம்புக்கும் போகக்கூடாதுனால தான் பாலும் முட்டையும் வச்சு அந்த வாசத்தை தடுக்கிறதுக்காக இந்த மாதிரி வழிபாடு பண்ணியிருக்காங்க. அப்போ பாம்புகளோட இனப்பெருக்கம், பாம்புகளோட பெருக்கம் அதிகமாக இருக்கனால அதை தடை பண்ணுறது தான் இதை வச்சுருக்காங்க அந்த காலத்தில். ஏன்னா நஞ்சு உள்ள பாம்பு, இந்த நல்ல பாம்பு, கருணாகதெல்லாம் நஞ்சு உள்ள பாம்புங்கிறனால இந்த பாம்புகள் இந்த புத்து வரும்போது இனப்பெருக்கத்தை தடை பண்ணியிருக்காங்க. இனப்பெருக்கத்தை தடை பண்ணுறது தான் இதை வந்து அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு ஜாதகத்தில் ராகுவோட தோஷம், கேது தோஷம் அப்படிலாம் சொல்லிட்டு வராங்க. இந்த தோஷத்தோட பரிகாரம் என்னன்னாக்கா, ஏதோ பாம்பு புத்து உள்ள கோயிலில் போய் விளக்கு போட்டுட்டு வாங்க, வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே போல் பில்லி சூனியம் செய்யறது வந்து என்னென்னாக்கா இந்த தகடுகளில் வந்து உருமுறை தகடுகளில் எதிரியோட பேர், மரண வேலைகள்லாம் செய்து, அதே போல் என்னக்கா புத்துக்குள்ளே கொண்டு போய் வச்சிட்டாங்கன்னா அந்த புத்துக்குள்ளேயே அதை மக்கி வரும்போது எதிரிக்கு அந்த மாதிரி தொல்லைகள் வரும்னு சொல்லி மாந்திரிகத்தில் இது ஒரு முறையான மாந்திரிக பூஜை முறைகள் இருக்குது. அதுக்காக நாங்கள் நல்ல விஷயத்துக்காக இந்த பதிவில் நான் புற்றுமண் வழிபாடை சொல்கிறாங்க. என்னன்னாக்கா புற்றுமண் வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு இயற்கை கொடுத்த ஒரு வரம். அப்படிங்கும்போது என்னன்னாக்கா, பெரும்பாலுமே கரையான் எங்கே தெரியுமா புற்று கட்டுனா, நீர்நிலை இருக்கிற ஒரு இடத்துல புற்று கட்டுறனால அந்த நீர் எந்த அளவு ஒரு வளர்ச்சியை செழிப்பை கொடுக்குதோ அது மாதிரி நமக்கும் வாழ்க்கையில் வளர்ச்சியை செழிப்பு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் இந்த புற்றுமண் வழிபாடை சொல்கிறேன். புற்றுமண் எங்கனாவது பாம்பு இருந்த மண்ணாக இருந்தாலும் சரி, பாம்பு இல்லாத புற்றாக இருந்தாலும் சரி, அங்கே போய் என்ன பண்ணுறீங்கனாக்கா ஒரு புற்று மண்ணை எடுத்துக்கிறீங்க. எடுத்து என்ன பண்ணுறீங்க, வீட்டில் ஒரு மஞ்சள் துணியில் முடிச்சு வச்சுக்கிங்க. அப்படியே அந்த புற்று மண்ணிலே ஏதாவது நமக்கு வேண்டப்பட்ட உருவங்கள் செய்யலாம். அது ஏதாவது அம்மனாக இருக்கலாம், விநாயகர், எந்த தெய்வமாக இருந்தாலும் தெய்வத்தோட உருவங்களையும் செய்து வச்சுக்கலாம். செய்து வச்சுட்டு என்ன பண்ணுறோன்னாக்கா அதுக்கு நம்ம பூஜை பண்ணலாம். இல்லை அந்த மண்ணுக்கே அப்படியே பூஜை பண்ணலாம் டைரெக்டாகவும். அதுக்கு என்னன்னாக்கா உருவமாக செய்தால் மஞ்சள் குங்குமம் வச்சு அது ஒரு உருவமாக நமக்கு பிடிச்ச உருவமாக நமக்கு பிடிச்ச கடவுளாக செய்து வச்சு வழிபடலாம். இன்னும் நேர்மறை எண்ணங்களை நிறைய கொடுக்கும். அதுக்கு தான் சொல்கிறேன். அது என்னன்னாக்கா ஏதாவது ஒரு அதான் சொல்கிறாங்களா, புற்று மண்ணை பாம்பு இருந்த மண்ணாலும் சரி, இல்லாத மாதிரி இருந்த மண்ணாலும் சரி, ஏன்னா இந்த கரையானோட உடம்புல இருக்கக்கூடிய அந்த கெமிக்கல், அதாவது வந்து ஒரு திரவத்தை வச்சு தான் அது அந்த புற்று கட்டும். அந்த புற்றுக்கு அதில் ஒரு வலிமை உண்டு. தன்னோட வாயிலிருந்து வெளியே எடுக்கும். எடுத்து அப்படி வரக்கூடிய திரவத்தை தான் அது புத்தாக கட்டும். அதனால தான் மழை காலத்துலேயும் சரி காலகாலமாக இருக்கிறதுக்கு, உடையாமல் இருக்கிறதுக்கு, காலகாலமாக நிலச்சி நிற்கிறதுக்கு அந்த திரவம் தான் காரணம். அந்த திரவம் வந்து ஒரு நல்ல ஒரு நேர்மறை எண்ணங்களை உண்டு பண்ணும். அதனால் அந்த புற்று மண்ணில் எடுத்துகிட்டு வந்து உருவங்கள் செய்து வச்சு அதுக்கு என்ன பண்ணுறீங்கனாக்கா வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரி நாட்களில் நீங்கள் என்னன்னாக்கா தூப தீபம் காட்டி அதுக்கு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு இருந்தீங்கன்னாக்கா அது ஒரு நல்ல ஒரு எண்ணங்களை உண்டு பண்ணும். எதிர்மறை எண்ணங்களை உண்டு பண்ணாது, நேர்மறை எண்ணங்களை உண்டு பண்ணும். நல்ல ஒரு வளர்ச்சி கொடுக்கும். அதாவது பில்லி சூனி ஏவல் இந்த மாதிரி எதிர்மறை எண்ணங்கள் உள்ளே வந்தாக்கா அதை தடுக்கக்கூடிய ஆற்றல் இந்த புற்று மண்ணுக்கு உண்டு. புற்றுமண் வழிபாடு செய்கிறவங்க வெள்ளி செவ்வாயில் பண்ணுங்கள். அதே போல் வந்து வீட்டில் எடுத்து வந்து வச்சு பண்ண முடியாதவங்க புற்று இருக்கிற இடத்துலையே போய் விளக்கு தீப தீபம் போட்டு நீங்கள் பண்ணலாம். அங்கே ஒரு நல்ல ஒரு எதிர்மறை எண்ணங்களை விளக்கி நல்ல நேர்மறை எண்ணங்களோட ஒரு வைப்ரேஷனை வந்து அந்த புற்று உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கும். அடுத்து புற்றுமண் வழிபாடு பற்றின இன்னொரு பதிவு விளக்கமாக அடுத்த பதிவில் சொல்கிறேன். அதுவரை நம்ம சேனலை தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி, வணக்கம்.